panithuligal ஜனவரி 31, 2026. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு திருப்தியான மனதை தருகிறவர். தியான வசனம் யாத்ராகமம் 20:17. பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக. பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. போதும் என்கின்ற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம் என்று 1 தீமோத்தேயு 6:6 சொல்லுகிறது. போதும் என்கின்ற மனது இல்லாத போது அதிருப்தியும் அந்த அதிருப்தியால் இச்சையும் உண்டாகின்றன. பிறனுக்குரியதை இச்சிக்கும் போது மகிழ்ச்சியின்மை, விரக்தி, கவலை, மனச்சோர்வு போன்றவை நம்மை பாதிக்கின்றன. பிறனுக்குரியதை இச்சிக்கிற ஒருவருக்கு அது கிடைக்காவிட்டால் அவர் எளிதில் எரிச்சல் அடைவார், மற்றவர்களை விமர்சிப்பார். இதனால் தனிப்பட்ட உறவுகளும் தொழில் முறை தொடர்புகளும் பாதிக்கப்படலாம். பிறரிடம் உள்ளதை பார்த்து பார்த்து தங்களை திருப்தியற்றவர்களாக மாற்றிக்கொள்வார். அவர் ஒழுக்கமற்ற முடிவுகளை எடுக்காமல் சட்டவிரோதமான செயல்களிலும் ஈடுபடலாம். மேலும் மன அமைதி போய்விடுகிறது. அமைதியற்ற மனதால் சிறந்த படைப்பை உருவாக்க முடியாது. இன்னும் வேண்டும் என்கிற ஆசையில் எப்போதும் மூழ்கி கிடப்பதால் தற்போதைய மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாமல் போய்விடுகிறது. மன அழுத்தத்தால் உயர் இரத்த அழுத்தம், தலைவலி, செரிமான சிக்கல்கள் போன்ற உடல்நல பிரச்சனைகளும் உருவாகலாம். அதிருப்தியை நீக்கி இச்சையை எவ்வாறு ஜெயிக்கலாம்? உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. எபிரேயர் 13:5. அடிமையாக பிறந்த புக்கர் டி வாஷிங்டன் தன்னை கல்வியால் உயர்த்தி கொண்டு பிறருக்கு கல்வியளிக்க டஸ்கீஜி நிறுவனத்தை ஆரம்பித்தார். அவரிடம் எந்த வசதிகளும் இல்லை, நிதி உதவியாளர்களும் இல்லை, சமூக அந்தஸ்தும் இல்லை. அவரை சுற்றியிருந்த பலரிடம் செல்வமும் வசதிகளும் இருந்தன. அவர்களை பார்த்து அவர் பொறாமைப்படுவார் என்று பலர் நினைத்தனர். ஆனால் வாஷிங்டன் அவர்களுடைய நிலையை ஆசைப்படவில்லை. தன்னை எப்போதும் பாதிக்கப்பட்டவனாகவே பார்க்கும் ஒருவர் ஒருபோதும் சுதந்திரம் அடைய முடியாது என்று அவர் சொல்லுவார். பிறரிடம் உள்ளதை விரும்புவதற்கு பதிலாக தேவன் தனக்கு தந்திருந்த சிறிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உழைப்பதே முக்கியம் என்று நம்பினார். பல ஆண்டுகளுக்கு பிறகு டஸ்கீஜி நிறுவனம் அமெரிக்காவின் தலைசிறந்த கல்வி நிலையங்களில் ஒன்றாகி ஆயிரக்கணக்கான மக்களை மாற்றியது. மற்றவர்களிடம் இருந்து நம்மிடம் இல்லாத ஒன்றை நினைத்து ஏங்குவதால் அல்ல, நம்மோடு இருக்கிற தேவனால் தான் எல்லாம் ஆகும். நீ எதையும் இச்சிக்க வேண்டாம், நான் உனக்கு போதும் என்று எண்ணு என்று தேவன் நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். அவருடைய வாக்குறுதியை உறுதியாய் பற்றுக்கொள்வோம். நமக்கு உள்ளது போதும் என்று நினைப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். யாவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள்.